பகுதி செய்திகள் உடனுக்குடன் உள்ளங்கையில் Temple City News.
நாதன் கோவில் ஜெகநாத பெருமாள் கோவிலில் வளர்பிறை அஷ்டமி சிறப்பு யாகம் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரத்தை அடுத்துள்ள நாதன் கோவில் கிராமத்தில் அருள்பாலிக்கும் ஜெகநாத பெருமாள் கோவிலில் மாதந்தோறும் வளர்பிறை அஷ்டமி யாகம் நடைபெறும். அந்த வகையில் இந்த மாதமும் வளர்பிறை அஷ்டமியில் சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதனையொட்டி புனித நீர் வைக்கப்பட்டு சிறப்பு யாகம் பல்வேறு மூலிகைகளால் நடத்தப்பட்டது. இதில் பட்டு சேலைகளும் பட்டு வேஷ்டிகளும் பக்தர்கள் கொடுக்க மூலிகைகளுடன் இவை யாக குண்டத்தில் போடப்பட்டு சிறப்பு பூஜைகளை பட்டாச்சாரியார்கள் நடத்தினர். அதனைத் தொடர்ந்து பூர்ணாகுதி நிறைவு பெற்ற பின் புனித நீர் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு தாயாருக்கு அபிஷேகங்கள் செய்யப்பட்டது. இதில் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் செய்தனர்.
विष्णुविक्रमणेषु अधिक्षयन्ति भुवनानि विश्वाः परोमात्रया तनुवा देवी परजकं परमक्षवित्से विचक्रमे प्रतिवसः पुरक्षितिकं सुजनिमाचकार श्रद्धेव पृथिवीं क्षयेतां विचक्रमे सदस्य सम्महित्वा प्रविष्टस्तोतवतस्तवीया कविरस्य नाम सुवकर तामावगजलक्ष्मीर्मनसगामिनी देवी जुषता।